இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இதுவும் கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபடுதல், கண்ணனை கைகொட்டி விளையாடும்படி கூறுதல். இது ஒரு சைக்கலாஜிக்கல். குழந்தைகளை கைத்தட்ட சொன்னால் அது கைத்தட்டி தின்னா என்ன அர்த்தம்? நாம் செய்யறத பார்க்குறதுன்னு அர்த்தம். நம்ம சொல்கிறது தன் காதில் விழறதுன்னு அர்த்தம். அதனால் நாம் செய்கிற மாதிரி செய்ய முடியுதுன்னு அர்த்தம். இதெல்லாம் க்ரோத்தில் ஒரு ப்ராசஸ். இது ஒரு முக்கியமான விஷயம். நமக்கு தெரியல, நாம் பண்ணின்னு இருக்கோம். குழந்தை நாம் செய்கிறத பார்த்து செய்கிறதுங்கிறது அதனோட சைக்கலாஜிக்கல் க்ரோத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட். அதனால் அது முக்கியமான விளையாட்டு சின்ன குழந்தைங்க. சரி, முதல் பாசுரம் படிக்கிறோம். பூங்கோதையாச்சி கடை வெண்ணை புக்குண்ண ஆங்கவள் ஆர்த்து புடைக்க புடைப்புண்டு ஏங்கியிருந்து சிணுங்கி விளையாடும் ஓங்கோத வண்ணா சப்பாணி ஒளிமணி வண்ணனே சப்பாணி. சகபாணின்னு நான் சொன்னேன். சப்பாணிங்கிறது வடமொழி. சகபாணி இரண்டு கைகளையும் சேர்த்துக்கொள் என்று சொல்கிறத மறுவு தமிழில் சப்பாணி. ஆனால் நன்னா கவனிங்கோ, இங்கே கிருஷ்ணன் சின்ன குழந்தை இல்லை, அவன் திருடெல்லாம் ஆரம்பிச்சாச்சு, அவனை கைத்தட்ட சொல்கிறான். அதான் விசேஷம். நீங்கள் புரிஞ்சுங்களா? ரொம்ப சின்ன குழந்தை இல்லை அவன். மற்றவாளை கைத்தட்ட சொல்கிறான் பையன் ஆசாமி, இவனை கைத்தட்ட சொல்கிறான். படிக்கலாம். பூங்கோதையாச்சி கடை பெண்ணை புக்கு உண்ண ஆங்கவள் ஆர்த்து புடைக்க. எல்லாம் உங்களுக்கு புரியுது. வெண்ணையை திருடினான் கண்ணன். அந்த ஆட்சி என்ன பண்ணா, அவனை ஆர்த்து கட்டி போட்டு அடிக்கிறான். புடைக்க புடையுண்டு அடி வாங்கினான் கண்ணன். வேற ஒன்றும் சிம்பிள் அர்த்தம். பூங்கோதையாட்சி கடை வெண்ணை புக்கு உண்ண ஆங்கு அவள் ஆர்த்து புடைக்க புடைப்புண்டு ஏங்கி இருந்து சிணுங்கி விளையாடும். ரொம்ப பாவமாக பார்த்தான், ஆனால் சிணுங்கி விளையாட கூட செய்கிறான். சிணுங்கி விளையாடும் ஏன்னா அவனாவே அவனாவே கட்டுண்டாங்கிறதுனால விளையாடுங்கிற வார்த்தையை போட்டிருக்கான்னு புரிஞ்சுக்கும். சிணுங்கி விளையாடும் ஓங்கோத வண்ணனே, கடல் வண்ணனே, ஓங்கு ஓத வண்ணனே, ஓதம்னா கடல், ஓங்கு ஓத ஓங்கோத வண்ணனே சப்பாணி ஒளிமணி வண்ணனே சப்பாணி. புஸ்தகம் கொடுக்கலாமா? கிளம்பிட்டாரா? சரி, ஓகே. படிக்கலாமா சேர்ந்து? பூங்கோதையாட்சி கடை வெண்ணை புக்குண்ண ஆங்கவள் ஆர்த்து புடைக்க புடையுண்டு ஏங்கி இருந்து சிணுங்கி விளையாடும் ஓங்கோத வண்ணனே சப்பாணி ஒளிமணி வண்ணனே சப்பாணி. தாயர் மனங்கள் தடிப்ப தயிர் நெய்யுண்டு ஏ எம்பிராக்கள் இருநிலத்து எங்கள் தம் ஆயர் அழக அடிகள் அரவிந்தவாயவனே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி தாயர் மனங்கள் தடிப்ப அவர் மனசெல்லாம் கஷ்டப்படும்படியாக தயிர் வெண்ணெய் உண்டு. தயிர் வெண்ணையை சாப்பிட்டார் கிருஷ்ணன். ஏ எம்பிராக்கள், இந்த ஏ எம்பிராக்களுக்கு ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணு. ஏன்னா ஒரு பெரிய பிரமாதமான காரியத்தை செஞ்சுட்டுன்னு நினைக்கிற ஆசாமி இந்த மாதிரி தயிர் வெண்ணெய் திருடி சாப்பிட்றது ரொம்ப பெரிய காரியம்னு நினைக்கிற எம்பிராக்கள்னு கண்ணனை சொல்கிறார், இல்லை அந்தோட சேர்ந்த கோஷ்டியை சொல்கிறான்னு தெரியும். கொண்டு ஏ எம்பிராக்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிருக்கு. அந்த டேன்னு போட்டுருக்கு பாருங்க. கொண்டு ஏ எம்பிராக்கள் இருநிலத்து எங்கள் தம் ஆயர் அழக, இந்த உலகத்தில் இருக்கிற அழகான ஆயர் பையனை, அழகான ஆயர் அழக, அழகன் கூப்பிடுறார் கண்ணனை, அழகனேன்னு கூப்பிடுறார். அடிகள் அதுவும் கண்ணனை கூப்பிடுறார். அரவிந்த வாயவனே தாமரை போன்ற வாயை உடையவனே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி மாலவனே. இன்னொருல புத்தகத்தில் மாலவனே கொட்டாய் சப்பாணின்னு அடிச்சிருக்கு. மால் வண்ணனேன்னு இருக்கு பாருங்க. மால் வண்ணனேன்னு மயக்கத்தை தரும் தன்மையை உடையவனே. மாலவனேலாம் அதான் சேர்ந்து படிக்கலாமா? தாயர் மனங்கள் தடிப்ப தயிர் நெய்யுண்டு ஏ எம்பிராக்கள் இருநிலத்து எங்கள் தம் ஆயர் அழக அடிகள் அரவிந்தவாயவனே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி தாம் மோர் உருட்டி தயிர் நெய் விழுங்கிட்டு தாம் மோ தாம் ஓ தாம் ஓத விழுவரென்னு ஆட்சியர் தாம்பினால் தாமோதர கையால் ஆர்க்க தழும்பிருந்த தாமோதரா கொட்டாய் சப்பாணி தாமரை கண்ணனே சப்பாணி. இந்த தா மோர் உருட்டி அப்படின்னு தாவி மோரை உருட்டி, இந்த தான் இருக்கு பாருங்க, அது தாவி மோரை பார்த்தா கண்ணனுக்கு பிடிக்காது, அதனால உருட்டி விட்டுருவாங்க. பாத்திரத்தை எடுப்பானா தயிர் இருந்தால் சாப்பிடுவான் போல இருக்கு, மோர் இருந்தால் கீழே கொட்டிடுவான். தா மோ தா மோர் தாம் மோர் உருட்டி தயிர் நெய் விழுங்கிட்டு, தயிர் வெண்ணெய் நெய் இருந்தால் சாப்பிடுவார். தயிர் நெய் வெண்ணெய் தயிர் நெய் விழுங்கிட்டு தாம் ஓதவர் என்ன தப்பிச்சுன்னு போயிடுவான். இதனால் பிடிக்க முடியாது. தாம்னா கஷ்டம். தாம் ஓதவர் என்ன தாம் மோதவழ்வர் என்ன அப்படியே தவிழ்ந்து பூனை மாதிரி தப்பிச்சுன்னு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா ஆட்சியர் தாம்பினால் அவரை தாம்பினால் தாம்பு கயத்தினால தா தாமோதர கையால் தா தா மோதரன அடிக்கும்படியாக அவன் அழித்து தன்னுடைய கையினால் மோதர கையால் மோதர கையால் மோதிரம் இல்லை மோதரன்னு அடிக்கிறது, அவன் அமுக்கி பிடிக்கிறது அப்படின்னு அர்த்தம். தாமோதர தாம் மோதரன கட்டி அவனை தாம்பு கயிற்றினால் கட்டுகிறார்கள்ங்கிறத மோதர அப்படிங்கிற வார்த்தை. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பாசுரம் வித்தியாசமான பாசுரம். திருமங்கையாழ்வார் விளையாடுற நம்மளோட புரிஞ்சுக்கோங்க. தா தாம் தாம்பினால் தா மோதர கையால் ஆர்க்க அது தழும்பிருந்த அவன் அழுத்தி கட்டினதுனால அப்படின்னு அர்த்தம். நான் திருப்பி சொல்ல போறல உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். தா மோதர கையால் ஆர்க்க தழும்பிருந்த தாமோதரா கொட்டாய் சப்பாணி தாமரை கண்ணனே சப்பாணி. பொதுவாக மொத்த அர்த்தத்தை சொல்லிடுறேன். தாவி மோர்க்குடங்களை உருட்டி அப்புறம் தயிர் வெண்ணையை சாப்பிட்டு இவன் தானாக பூனை போல் தவழ்ந்து போய் விடுவான் என்று ஆட்சியர் அவனை தாம்பு கயிற்றினால் தன்னுடைய கையால் மோதரனை அழுத்தி ஆர்க்க கட்டி போட அப்படின்னு அர்த்தம். புரியுதா? இந்த அர்த்தத்தோட புரிஞ்சு படிங்க. சேர்ந்து படிக்கலாமா? தாம் மூ தாமோர் உருட்டி தயிர் நெய் விழுங்கிட்டு தாமோதவர் என்று ஆட்சியர் தாம்பினால் தாமோத யால் ஆர்க்க தழும்பிருந்த தாமோதரா கொட்டாய் சப்பாணி தாமரை கண்ணனே சப்பாணி.
கையால் தழும்பிருந்த கொட்டாய் சப்பாணி தாமரை கண்ணனே சப்பாணி.
அந்த மூணாவது லைனை தா மோதர கையால் நார்க்க தழும்பிருந்த மோதர கையால் நார்க்க தழும்பிருந்த அப்படின்னு படிச்சோன்னா உங்களுக்கு அர்த்தம் இருக்கு. அடுத்த மாசம் போலமா? பெற்றார் தலைகளல பேர்ந்து அங்கு அயல் விடத்து உற்றார் ஒருவரும் இன்றி உலகினில் மற்றாரும் மஞ்சப்போய் வஞ்ச பெண் நெஞ்சுண்ட சொற்றா கற்றாயனே கொட்டாய் சப்பாணி கார் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. பெற்றார் தலை கழல அவன் அம்மா அப்பாளுடைய விலங்குகள் கழலும்படியாக பிறந்தான் கண்ணன். அதை சொல்றேன் புரிஞ்சுதா? பெற்றார் தலைகழல பேர்ந்து அங்கு அயலிடத்து, அங்கேருந்து வந்து வேற இடத்துல. இதெல்லாம் உங்களுக்கு புரியுறது கதை என்ன தெரியும் நமக்கு. வேறு அயல் அயலத்துல வேறு இடத்துல உற்றார் ஒருவரும் இன்றி சொந்தக்காரன் யாரும் கிடையாது கண்ணன். தேவர் இவர் பெறப்பெற்ற பிள்ளை தானே. ஆனால் உற்றார் ஒருவரும் இன்றி, உற்றார் ஒருவரும் இன்றி உலகினில் மற்றாரும் அஞ்ச போய் வஞ்ச பெண் நஞ்சுண்ட. உலகில் இருக்கிற மற்றவாள்லாம் பயப்படுறா. அப்படிப்பட்ட பேயா வந்து நஞ்சிருக்கிற முளை உடைய வந்த முடையுடையவளா வந்தாள் பூதனை, அவளுடைய அந்த நஞ்சு உண்டன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த உற்றா உலகினில் வந்து உலகினில் மற்றாரும் அப்படின்னு சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கணும்.
திரும்பி படிக்கிறேன். பெற்றார் தலைகளல பேர்ந்து அங்கு அயல் மிடத்து உற்றார் ஒருவரும் இன்றி உலகினில் மற்றாரும் மஞ்ச போய் வஞ்ச பெண்ணஞ்சுண்ட கற்றாயனே கொட்டாய் சப்பாணி. கற்றாயன அறிவுமிக்க ஆயனேன்னு போட்டிருக்கு. என்ன அர்த்தம் போட்டிருக்கு
கற்றாயனே தான் கற்றாயனே.
தமிழ்ல? என்ன அர்த்தம் என்ன போட்டிருக்கு? கற்றாயனே கோபாலகிருஷ்ணனேன்னு போட்டிருக்கு. கற்றாயனே நீங்க அர்த்தம் பண்ணீங்கன்னா நல்ல அறிவுடைய ஆயனேன்னு புரிஞ்சுக்கோங்க. கற்றாயனே கொட்டாய் சப்பாணி, கார் பண்ணனே கொட்டாய் சப்பாணி. படிக்க முடியுமா? பெற்றார் தலைகள பேர்ந்து அங்கு அயல் கிடத்து உற்றார் ஒருவரும் என்று உலகினில் மற்றாரும் அஞ்ச போய் வஞ்ச பெண் நஞ்சுண்ட கற்றாயனே கொட்டாய் சப்பாணி, கார் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. சோத்தன நின்னை துழுவன் வரந்தர பேச்சி முலை உண்ட பிள்ளாய் பெரியன ஆட்சியர் அப்பம் தருவர் அவர்க்காக சாற்றி ஓர் ஆயிரம் சப்பாணி தடங்கைகளால் கொட்டாய் சப்பாணி. சோத்து என நின்னை, உனக்கு நமஸ்காரம். சோத்தம்னு படிச்சிருக்கோம், சோத்தா நம்பின்னா நமஸ்காரம் உனக்குன்னு படிச்சிருக்கோம், அதே தான் இங்கே அர்த்தம். சோத்து என நின்னை தொழுவன், நான் ஒன்ன நான் கைகூப்புறேன். குழந்தைகள்கிட்ட சொல்ல மாட்டேன் இனிமேல் ஒம்பு பண்ணாத ஏண்டா கைகூப்புறேன்டா அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி தான் சோத்து என நின்னை தொழுவன் வரந்தர, எனக்கு இனிமே கெடுதல் பண்ண மாட்டேன், நல்ல பையனாக இருப்பேங்கிற வரம் தருவதற்காக உனக்கு நமஸ்காரம் பண்ணுறேன்னு அர்த்தம் பண்ணிக்குவோம். சோத்து என நினை தொழுவன் வரம் பெற, படிக்கிற போது சோத்து என நின்னை தொழுவன் வரம் பெற பேச்சு முலை உண்ட பிள்ளாய், பூதனை விட மிளை உண்ட பிள்ளாய், அர்த்தம் புரியுறது. பெரியன ஆட்சியர் அப்பம் தருவர், ஆட்சியர்கள் பெரிதாக அப்பம் சுட்டு உனக்கு தருவர். பெருசு பெருசாக அப்பம், சாதாரண அப்பம் கூட இல்லை. பெரிதான பெரியனா பெரிதான அப்பம். பெரியன ஆட்சியர்னா ஆட்சியர் பெரியவா இல்லை, அப்பம் பெருசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பெரியன ஆட்சியர் அப்பம் தருவர் அவர்க்காக சாற்றி ஓர் ஆயிரம் சப்பாணி. அவள்லாம் அப்பம் தரா, அவளுக்கோசரம் 1000 சப்பாணி, 1000 கைத்தட்டு பண்ணுங்கிறான். புரியுது அவன் அர்த்தம் புரியுது. அவர்க்காக சாற்றி ஓர் ஆயிரம் சப்பாணி தடங்கைகளால் கொட்டாய் சப்பாணி. படிக்க முடியுமா? சோத்தன நின்னை தொழுவன் பரம் தர, பேச்சி முலையுண்ட பிள்ளாய் பெரியன ஆட்சியர் அப்பம் தருவர் அவர்க்காகச் சாற்றி ஓர் ஆயிரம் சப்பாணி தடங்கைகளால் கொட்டாய் சப்பாணி.